ஜார்க்கண்டின் மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் சைபாசா நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் தலசீமியா பாதித்த ஐந்து குழந்தைகளுக்கும் இரத்த மாற்று சிகிச்சைக்காக மருத்துவமனையின் இரத்த வங்கியிலிருந்து ரத்தம் ஏற்றப்பட்டது. இந்நிலையில் அதில் ஒரு குழந்தையின் பெற்றோர் இரத்த வங்கியில் தங்கள் குழந்தைக்கு எச்ஐவி தொற்றுள்ள ரத்தம் செலுத்தப்பட்டுள்ளதால் எச்ஐவி பாதிப்பு ஏற்பட்டதாக நேற்று முன்தினம் குற்றம் சாட்டினர். புகாரை தொடர்ந்து சுகாதார சேவைகள் இயக்குனர் டாக்டர் தினேஷ்குமார் தலைமையிலான ஐந்து பேர் குழு அந்த மருத்துவமனைக்கு விரைந்தனர். நேற்று அவர்கள் நடத்திய ஆய்வில் தலசீமியாவால் பாதிக்கப்பட்ட மேலும் நான்கு குழந்தைகளுக்கு எச்ஐவி தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. இதன் மூலம் மொத்தம் ஐந்து குழந்தைகளுக்கும் எச்ஐவி பாதிப்பு உறுதியானது. தலசீமியா பாதித்த குழந்தைகளுக்கு மோசமான ரத்தம் செலுத்தப்பட்டது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும் விசாரணையின் பொழுது இரத்த வங்கியில் குறைபாடுகள் கண்டறியப்பட்டது என்று டாக்டர் தினேஷ்குமார் தெரிவித்துள்ளார். யாரை என்ன சொல்லி என்ன பண்றது ஒரு சின்ன சாதாரண அலட்சியத்தால இப்படி அஞ்சு பிஞ்சு குழந்தைகளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. அந்த பெத்தவங்க மனசு என்ன பாடுபட்டு இருக்குமோ. இனிமே இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க கடுமையாக நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இது போன்ற அலட்சியமான செயல்பாடுகள் குறையும் என்பதே நிதர்சனமான உண்மை.